ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கௌரவமான நாள் நெருங்கிவிட்டது. உங்கள் வாழ்க்கையில் என் அற்புதங்களை அனுபவிக்க காத்திருங்கள். உன் பிரச்சனைகளை குறித்து கவலைப்பட்டது போதும். என் அன்பு குழந்தையே, இனி கவலை துன்பம் உன்னை நெருங்காமல் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் கட்டுப்பாட்டில் எதுவும் இல்லை. கடவுள் அனைத்தையும் செய்கிறார் மற்றும் அவரது நேரத்தில் எல்லாம் நன்றாக இருக்கும். பொறுமையாக மட்டும் இருங்கள். உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் மறைந்துவிடும். அதில் நான் வேலை செய்கிறேன். பொறுமை காக்கவும். விரைவில் நிறைவு பெறும். நான் உங்கள் அனைவரையும் பக்கத்திலிருந்து பாதுகாப்பேன். இந்த சாயப்பாவின் குரலை கேளுங்கள். உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கிறது. விரைவில் அந்த செய்தி உன் செவிகளில் வந்தடையும். நீ எல்லாரையும் விட வித்தியாசப்படுகிறாய். பிறரை விட எனது குழந்தையாகிய நீ மிகவும் வித்தியாசப்படுகிறாய் என்று பிறர் உன்னை பாராட்டும் வகையில் இருக்கும் உனது நடவடிக்கைகளால் என் மனமும் என் உள்ளமும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. நான் மிகவும் பூரிப்பு அடைந்திருக்கிறேன். உங்கள் செயல்களில் உங்களை விட நானே முன்னால் நிற்பேன். நீங்கள் விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் உங்களை முன்னின்று நடத்தி வைக்கிறேன். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்பது உனக்கு தெரியாதா? இன்று உன் வாழ்வில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். யோசிக்காமல் செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் கடுஞ்சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம் உனக்கு எதிரி, அதனை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம்தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் என்ன என்பது உனக்கு தெரியாது. எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். நாம் வாழும் காலம் சில காலம்தான். எதற்காக இந்த போட்டியும் பொறாமையும்? நீ இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இன்று ஏன் இப்படி பேசுகிறேன்? இன்று உன் ஆசனாக நான் பேசுகிறேன். நீங்கள் தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்கு உண்டு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் பாபாவை பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, பாபா உங்களை கவனித்துக் கொண்டு தான் இருக்கிறார். உங்கள் மேல் அக்கறையுடன் தான் இருக்கிறார் என்பதை மட்டுமாவது நம்புங்கள். உளமாற நம்புங்கள். அப்புறம் பாருங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கும் அற்புதங்களை, நம்பவே முடியாத ஆச்சரியங்களை. ஆமாம், அதுதான் பாபா நமக்கு செய்திருக்கிறார் என்று உமக்கு தோன்றும். இவ்வளவு பெரிய அதிசயங்களை நம் பாபா நமக்காக செய்திருக்கிறாரே என்று உன் மனம் பூரிப்பு அடையும். நீ மகிழ்ச்சி வெள்ளத்தில் குதிப்பாய். தலை கால் புரியாமல் தவிப்பாய். உனக்கு நல்லது நடக்க வைப்பார். ஆனால் நீ அவரிடம் வைக்க வேண்டியது நம்பிக்கையும் பொறுமையும். அதற்கான பலன் நிச்சயம் அவர் தருவார். அவர் மீது நம்பிக்கையற்று மட்டும் நீங்கள் அவரை வணங்கக்கூடாது.
அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்துவிட்டால் நீங்கள் எங்கு இருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் அவர் அறிவார். உங்களை ஆட்டுவிப்பவர் அவரே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவரும் அவரே. உலகத்தின் ஆதாரம் அவரே. யார் ஒருவர் பாபாவை முழு மனதோடும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நம்பிக்கை குறையாமல் வணங்கி வருகிறாரோ அவரையும் அவரது குடும்பத்தையும் எப்போதும் துன்பம் நேராது. அவர் எல்லாவற்றையும் பார்த்து அவரை கட்டுக்கோப்பாக பாதுகாத்து வருகிறார். என் குழந்தையாகிய நீ உன் பிரார்த்தனையை என்னிடம் நேரடியாக சொல். நம் இருவரிடையே பிரதிநிதி தேவையில்லை. உன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நல்லதை செய்ய நான் இருக்கிறேன் உனக்கு. இதோ உன் சாயி வந்துவிட்டேன், பயப்படாதே, நான் இருக்கிறேன். பட்டினியாக இருக்க வேண்டாம். கண்ணீரை துடை, தைரியமாக இரு. நீ என் பிள்ளை. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பார். அது போன்று உன் கண்ணுக்கு தெரியும். கெட்டதை செய்கிற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதை செய்கிற நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோ கவலையோ படாதே. அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போல அவர்கள் வாழ்நாள் ஒரு நாளே. அதாவது இப்போது உள்ள மேன்மை நிலையில் இருந்து கீழே சீக்கிரம் தள்ளப்படுவார்கள். ஆனால் நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருட்சம் என்று உன்னை நீயே சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போல நீ உணர்ந்தாலும் பிற்காலத்தில் நீதி ஜெயித்து நீ நன்றாக சந்தோஷமாக வாழ்வாய். என்ன குழந்தையே, சௌக்கியமா? என் சௌக்கியத்தை நீதான் பார்த்து கொண்டிருக்கிறாயே பாபா என்கிறாயா? எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேன் என்று சொல்கிறாயா? எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கிறாயே. ஏன் சில சமயங்களில் தற்கொலை செய்து கொள்ளலாமா எனவும் நினைக்கிறாய். உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து சோர்வை தருகிறது, சரிதானே? உன் முகம் வாட்டமாகி விடுகிறது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய், சொல்ல முடியாமல் தவிக்கிறாய். சில சமயம் அவர்களிடம் சொல்லியும் நீ புலம்புகிறாய். உதவிக்கு யாருமில்லை, புரிந்து கொள்ள யாருமில்லை என்று நீ உனக்குள் ஆதங்கப்படுகிறாய். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ எதற்காக இந்த கவலை உனக்கு?
ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. தன் மகன் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்கும்போது, தன் மகன் நிற்கதியாய் அழும்போது எந்த தந்தையாவது மகிழ்வானா? உன்னோடு உன்னில் நானும் இருக்கிறேன், நானும் அழுகிறேன். நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன், நீ அழுதால் நானும் அழுவேன். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உன்னை சுற்றியும் சூழ்ந்து கொண்டு உடன் வருகிறேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை தினமும் உச்சரித்து வா. அனைத்தும் உனக்கு சுபமாக முடியும். அதிகமாய் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்தில் உனக்கான நல்ல தீர்வை கூடிய விரைவில் நான் கிடைக்க வைப்பேன். அது நடந்தே தீரும். யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்று உனக்கு தோன்றும். ஆனால் அது உண்மையல்ல. பிற்காலத்தில், அதாவது இன்னும் சற்று காலத்திலே அவர்கள் அதற்கான தண்டனையை உடனே பெறுவர். நீ அவர்களை பற்றியும் அந்த செயல்களை பற்றியும் இனி கவலைப்படாதே. இனி உன் வாழ்க்கை என் கையில். ஒவ்வொரு நொடியும் என் நினைவில் நீ பாதுகாப்பாக இருப்பாய். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் உன்னுடனே இருப்பேன். உன்னை என் இதயத்தில் வைத்து விட்டேன். இனி உனக்காக நான் இருப்பேன். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களையும் உன்னை மதிக்காதவர்களையும் நீ ஒரு பொழுதும் பொருட்படுத்தவே வேண்டாம். அவர்களை முடிந்தால் விட்டு விலகிவிடு. அதுவே உனக்கு நன்மை பயக்கும். பிற்காலத்தில் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உன் பயணத்தை நீ தொடங்கு. எல்லாம் என்னுடைய செயல் என்பதை நீ அறிந்து அதற்கான முதல் அடியை எடுத்து வை. அந்த அடிகளில் நான் உனக்கு துணையாக ஒவ்வொரு அடியிலும் நான் இருப்பேன். நீ வைத்த கோரிக்கைகள் யாவும் நியாயமான கோரிக்கைகளே. பாபாவின் அருள் பக்தர்களின் நியாயமான கோரிக்கையினை நிச்சயம் பூர்த்தி செய்யும். அது உனக்கு நடக்கும். அதற்காக நீ பாபாவிடம் கோபித்து கொண்டு தாமதமாகிறது என்று என்மேல் கோபத்தில் இருக்கிறாய். அந்த கோபத்தை விடு. நீ அதற்கு பாபாவிடம் பிரார்த்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அந்த பிரார்த்தனையை பாபா நிச்சயம் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையும் உனக்குள் வேண்டும். அப்போதுதான் அது அந்த செயல் என்னால் முழுமையாக செய்ய முடியும். உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு நிமிடம் பின்னர் திரும்பிப்பார். நீ விழும்போது உன்னை தாங்கி பிடித்தேன். நீ மனமுடைந்து அழும்போது உன்னை தட்டி கொடுத்தேன். நீ தனியே அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைத்தேன். உன் அப்பா நான் இருக்கிறேன் என்று உனக்கு பலமுறை சொல்லி இருக்கிறேன். பலரின் ரூபத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உனக்கு ஆறுதல் அளித்திருக்கிறேன். இவற்றையெல்லாம் மறந்துவிட்டு என் அப்பா எனக்காக ஒன்றும் செய்யவில்லையே என்று ஏன் கதறுகிறாய்?
பயப்படுகிறாய்? உன் அப்பா உன்னுடன் உன் பக்கத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே, நம்பிக்கையோடு இரு. நீ கண்டிப்பாக என்னை அடையாளம் கண்டு கொள்வாய். எந்த ரூபத்தில் வந்தேன் என்று நீ என்னிடமே வந்து சொல்வாய். என் குழந்தையே, ஏன் என் மீது இவ்வளவு கோபம்? உன் உடம்பில் ஏற்பட்ட காயத்திற்கு வலியால் துடிக்கிறாய். ஆனால் எனக்கு அதைவிட உன் மன வலியை தான் நான் சரி செய்ய அதிகம் கவனம் கொண்டுள்ளேன். உடம்பில் ஏற்பட்ட காயத்தை விட உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது மலை போன்றதாய் இருக்கிறது. பிறரது வார்த்தைகள் உன் மனதில் வடுவாய் தேங்கி நிற்கிறது. அதை நான் சரி செய்கிறேன். உனக்கு அந்த வலியே தெரியாமல் உன்னை பாதுகாப்பது என் பொறுப்பு. நல்லது நடக்கும். நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனமுடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே என்னுடைய தங்கமே. மற்றவர்களின் செயல்களை பற்றி சிந்திக்கும் போது பிறரது செயல்களால் பாதிக்கப்பட்டு நீ கவலைப்பட்டு கண்ணீர் விடும் போதும் எனது மனம் மிகவும் வேதனைப்படுகிறது என்பதை நீ அறிவாயா? எனக்கு நீதான் முக்கியம். ஆகவே பிறரை விட உன்னிடமே நான் வலிய வலிய வந்து உன்னோடு நான் இருப்பதை பலமுறை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறேன். அதை நீ நம்பியிருக்கிறாயா? ஒருவரை பற்றி நினைக்கும் போது இவர் எதற்கெடுத்தாலும் தான் தான் என்பது போல பேசுகிறார், நடந்தும் கொள்கிறார், அகந்தையோடு இருக்கிறார். இவரால் என் மனதிற்கு நிம்மதியே இல்லாமல் போய்விட்டது என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றுகிறது. அந்த அளவுக்கு அவர் உனது உணர்வுகளை அடக்கி வாய் சொற்களால் உன்னுடைய மனதை நோக செய்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார். குழந்தையே, அகந்தை என்றுமே நீடிக்காது. அது ஒரு எல்லையில் முற்று பெறும். அப்போது அவர் வருந்துவர். வாயை திறக்க முடியாதபடி தொண்டையில் கை வைப்பேன். உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவருக்கு தருவேன். அதுவரை பொறுமையோடு சகித்து கொண்டிரு. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது. பாபாவின் அருள் பக்தர்களின் நியாயமான கோரிக்கையினை நிச்சயம் பூர்த்தி செய்யும். அதற்கு பாபாவிடம் பிரார்த்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அந்த பிரார்த்தனையினை பாபா நிச்சயம் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையும் வேண்டும். நம்பிக்கையோடு பொறுமையும் சேர்ந்தால் எல்லாம் சுகமே, எல்லாம் நல்லதே நடக்கும். பாபாவிடம் நீ நம்பிக்கையோடு இருந்தால் உன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய் என்ற அர்த்தம். நீ நினைக்கும் காரியங்களை நம்பிக்கையோடு முயற்சி செய், வெற்றி கிடைக்கும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். என்னுடைய தங்கத்திற்கு, என்னுடைய அன்பு குழந்தைக்கு, என் உயிரான என் பிள்ளைக்கு வாழ்க்கையின் வேகம் புரியவில்லை. தண்ணீர் எப்படி கீழே சிந்தினால் காய்கிறதோ அந்த அளவு சீக்கிரமாக நகர்கின்றதுதான் வாழ்க்கை. எல்லோருக்கும் நல்ல நேரம் வாழ்க்கையில் வேகமாக வருகிறது. எனக்கு மட்டும் ஏன் கஷ்டங்கள் என ஆதங்கப்படுகிறாய் என்னுடைய குழந்தை. உன் வாழ்க்கையில் உனக்கானது உனக்கான சரியான நேரத்தில் நடைபெறும். மற்றவர் வாழ்க்கையோடு உன்னை எப்பொழுதும் ஒப்பிடாதே. அவர்களின் வாழ்க்கை சாயல் வேறு, உன் வாழ்க்கையின் சாயல் வேறு. இரண்டையும் படைத்தவன் நான் தான். அதற்கான தேவைகள் எல்லாம் நேரம் வரும்போது நிச்சயம் உன்னை வந்தடையும். எதற்காகவும் கலங்காதே. உன்னையும் உன் குடும்பத்தையும் மீண்டும் வேரூன்றி நான் நிற்க செய்வேன். அந்த வேரானது பூமியிலிருந்து மேலோங்கி வளரும் தன்மை கொண்டது. உன்னை மாற்ற வேண்டும் என்ற எனது விருப்பத்தினால்தான் இதெல்லாம் நடக்கிறது. இந்த நிகழ்வுகளெல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது. உன்னிடம் நிறை குறை என்பதை என் சூழ்நிலைகள்தான் உணர முடியும். அதை புரிய வைக்கத்தான் இந்த நிகழ்வுகளை நடத்தி வைக்கிறேன். என் பொறுப்பு. நிச்சயம் நீ ஜெயமாக வாழ்வாய். என் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு. என்றும் உன்னை என் இருதயத்தில் அரவணைத்து காப்பேன். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு விலகிவிடு. உன்னை மதிப்பவர்களுடன் மட்டும் உன் பயணத்தை தொடங்கு. எல்லாம் என்னுடைய செயலே. இனி உன் வாழ்க்கை என் கையில். ஒவ்வொரு நொடியும் என் நினைவில் பாதுகாப்பாய் இருப்பாய். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் உன்னுடனே இருப்பேன். உன்னை என் இதயத்தில் வைத்து விட்டேன். இனி உனக்காகவே நான் இருப்பேன். நீ பயமோ கவலையோ பட வேண்டாம். எந்த துன்பங்களும் கஷ்டங்களும் உன்னை எதுவும் செய்திட முடியாது. நான் வேடிக்கை பார்க்கவா உன்னோடு இருக்கிறேன். நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவே கைவிடவோ மாட்டேன். பொறுமையாக இரு, என்னையே நினை. இனி எல்லாம் சுகமே. என் துன்பம், என் இன்பம், என் அழுகை, என் சிரிப்பு, என் உணர்வு, என் கோபம், என் தாபம், என் மோகம், என் போகம், என் வறுமை, என் பிறப்பு, என் இறப்பு, என் ஏற்றம், என் இரக்கம், என் குறை, என் நிறை, என் பசி, என் ருசி, என் பணி, என் பிணி, என் மருந்து, என் தாய், என் தந்தை, என் ஆசான் என அனைத்துமாகி என்னை அணைத்து நீ இருக்க எது வந்த போதும் இதுவும் கடந்து போகும் சாய்பாபா. இப்படியாக நம்மை காத்து அருள்பவர் நம்முடைய சாய். எல்லாவற்றையும் சாய் மீது சுமத்தி விடுங்கள். பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாருமில்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உன் கஷ்டத்தை பார்த்து எள்ளுவதற்கும் சந்தோஷப்படுவதற்கும் என்று எண்ணுகிறாய். நண்பர்களும் உன்னை உதாசீனப்படுத்தி விட்டதாக நினைக்கிறாய். மன இறுக்கத்தால் பிதற்றுகிறாய். உன்னை நினைத்து நீ சந்தமில்லாமல் கதறுகிறாய். உன் கண்ணில் எப்போதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது.
உன் நிலையை நினைத்தால் பேசினால் தூக்கம் தொண்டையை அடைக்கிறது. இதையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நீ நினைக்கிறாய், மறுமுறை இதை எப்படி சமாளிப்பேன் என சோர்ந்து போகிறாய். நிம்மதியை இழந்து பல நாள் ஆகிவிட்டது. அன்பு மறந்து நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது. இதோ உன் சாயி வந்துவிட்டேன், பயப்படாதே, நான் இருக்கிறேன். நீ பட்டினியாக இருக்க வேண்டாம். உன்னை நீயே வருத்தப்படுத்திக் கொள்வது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்த, தைரியமாக இரு. எது வரணும் அஞ்சாதே. ஏனெனில் நீ என் பிள்ளை. நீ எப்போதும் சொல்லும் என் பெயரே உன்னை காக்கும். எதற்கும் நீ பாத்திரமானவன் அல்ல. எதுவுமே உன்னை கேட்டு நடைபெறவில்லை. அப்படி இருக்க அவற்றிற்கு நீ எப்படி பொறுப்பாளனாக இருக்க முடியும்? அவற்றிலிருந்து விலகி நின்று அனைத்தையும் ஒரு பார்வையாளனாக மட்டுமே வேடிக்கை பார். மீதமுள்ளதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகிறேன். மறந்து விடாதே, நீ சாயின் பிள்ளை. உன்னை பாதுகாக்கவே நான் உன்னோடு இருக்கிறேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இது சாயப்பாவின் சத்திய குரல். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டது எல்லாம் வெற்றி பெறும். நல்லது மட்டுமே நடக்கும். அப்பா உன் கூடவே என்றும் இருந்து இவற்றையெல்லாம் நல்லபடியாக நடத்தி வைப்பேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.